திருப்பூர் அருகே அரசு உயர்நிலைப் பள்ளியில் அட்மிஷனுக்கு பணம் கேட்டு தலைமை ஆசிரியர் கறார் காட்டுவதாக புகார் எழுந்துள்ளது. யார் கூறினாலும் அட்மிஷன் நோ என்று மறுக்கும் தலைமை ஆசிரியர் குறித்தும் ஏழை மாணவிகளின் கண்ணீர் குறித்தும் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருப்பூர் அருகே கணக்கம்பாளையம் ஊராட்சி பகுதியில் கணக்கம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கூடம் செயல்பட்டு வருகிறது. இதன் தலைமை ஆசிரியராக கே பிச்சாண்டி என்பவர் பணியாற்றி வருகிறார். இந்த பள்ளிக்கூடத்தில் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை கணக்கம்பாளையம், பெருமாநல்லூர் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். தற்போது இந்த பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பெருமாநல்லூர் அருகே உள்ள பூலுவப்பட்டி உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஒரு மாணவி முன்னூறு மதிப்பெண்களும் மற்றொரு மாணவி முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். இந்த இரண்டு மாணவிகளும் கணக்கம்பாளையம் மேல்நிலைப் பள்ளிக்கூடத்தில் சேர்வதற்கு கணக்கம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கூடத்தை அணுகிய போது நானூறுக்கும் மேற்பட்ட மதிப்பெண்கள் இருந்தால் சேர்த்துக் கொள்வதாக தலைமை ஆசிரியர் கூறியிருக்கிறார். மேலும் அங்கு ஏராளமான பெற்றோர் வந்திருந்த நிலையில் அவர்களிடம் பள்ளியில் தலைமை ஆசிரியர் கே பிச்சாண்டி மாணவர் சேர்க்கைக்கு தலா நான்காயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும் இது பள்ளி வளர்ச்சி நிதிக்கானது என கூறி முப்பதற்கும் மேற்பட்ட பெற்றோர்களிடம் கட்டாயமாக பணம் வசூல் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த இரண்டு மாணவிகளின் பெற்றோர் தங்களிடம் பணம் இல்லை என கூறி முதன்மை கல்வி அதிகாரியை அணுகிய போது மாணவிகளின் மதிப்பெண் சான்றிதழில் முதன்மை கல்வி அதிகாரி கீதா கையொப்பமிட்டு பள்ளியில் சேர்த்துக் கொள்வதற்கு பரிந்துரைத்துள்ளார். ஆனாலும் அடம் பிடித்த தலைமை ஆசிரியர் யார் கையெழுத்து போட்டாலும் சீட் கிடையாது என கரார் காட்டி மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரியின் பரிந்துரையை ஏற்க மறுத்ததாக கூறப்படுகிறது. திருப்பூர் மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரியின் கையொப்பம் மற்றும் முத்திரையுடன் கூடிய மதிப்பெண் பட்டியல் பரிந்துரை இருந்தும் அரசு பள்ளியில் மாணவிகளை சேர்க்க தலைமை ஆசிரியர் அனுமதி மறுத்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தங்களை போன்ற ஏழை எளியோர் கல்வி கற்க உருவாக்கப்பட்ட அரசு பள்ளியில் இப்படி செய்வது தங்களுடைய எதிர்காலத்தையே அழித்துவிடும் என கண்ணீருடன் தெரிவிக்கின்றனர் பாதிக்கப்பட்ட மாணவிகள். ஏழை எளிய மக்களுக்கு தரமான கல்வி சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் உருவாக்கப்பட்ட அரசு பள்ளியில் இப்படி அராஜகமாக பணம் வசூலிக்கும் தலைமை ஆசிரியரின் நடவடிக்கையால் ஏழை, பாமர, நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளர்களின் பிள்ளைகள் பாதிக்கப்படும் அபாயம் உண்டாகியுள்ளது. எனவே இது போன்ற செயலை அரசு உடனடியாக கண்காணித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அத்துமீறி பண வசூல் வேட்டையில் ஈடுபடும் தலைமை ஆசிரியர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஐநூறு நானூறு மார்க்கு நீங்கள் எடுத்திருக்கணும், முந்நூற்றம்பது மார்க் இருந்தால் நாங்கள் சேர்த்த மாட்டோம் அப்படின்னு ஒரு தனியார் கல்வியில் கூட அப்படி சொல்ல மாட்டாங்க. ஒரு அரசு பள்ளியில் இப்படி ஒரு கட்டாயப்படுத்தும் போது என்ன மதிப்பெண் இருக்கோ அந்த மதிப்பெண்ணுக்கு உண்டான அந்த கல்வி எந்த குரூப்பில் சேர்த்துணுமோ அந்த குரூப்பில் சேர்த்தணும். அது ஒரு தலைமை ஆசிரியர் செய்ய வேண்டிய வேலையை விட்டுட்டு நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா கொடு, நாலாயிரம் ரூபா கொடு, நீங்கள் மார்க் கம்மியாக இருந்தால் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது இது ஒரு பெரிய ஒரு பேர் அதிர்ச்சியாக இருக்குது. கல்வி எந்த நிலையில் இந்த திராவிட மாடல் அரசில் போகுதுங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இந்த விஷயத்தை இதை கண்டித்து இது வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட கல்வி அதிகாரிகிட்ட இந்த தகவல் போகுது. அவர் வந்து இந்த குழந்தைகளை சேர்த்துன்னு சொல்லி அவர் கையொப்பம் இட்டு அதை வந்து பெற்றோர்கிட்ட கொடுக்கும்போது அதை கூட நிராகரிச்சுட்டு அதை தூக்கி வச்சுட்டு பணம் கொடுத்தா தான் சேர்த்துவோங்கிறது இது எந்த ஒரு பின்புலத்தில் இந்த தலைமை ஆசிரியர் பண்ணுறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய எங்களை மாதிரி போன்ற சமூக ஆர்வலருக்கு ஒரு பெரிய அச்சமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி கல்விங்கிறது வியாபாரமாகிக்கிட்டு இருக்கிற இந்த சைடில் இருக்கிற ஒரு இருப்பிடம் அரசு பள்ளிகள் மட்டும்தான் இன்றைக்கி ஆதரவற்றவர்களுக்கும் பெரிய பண வசதி இல்லாதவர்களுக்கும் ஏழை பாழைகளுக்கும் இருக்கிற ஒரே கல்வி ஒரு கூடமாக இருப்பது அரசு பள்ளிகள். அப்போ அரசு பள்ளிகள் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு சூழலில் இருக்குது அப்படிங்கிறது மிகுந்த வேதனை அளிக்கிறது.
ஏழை எளிய பாமர மக்களின் பிள்ளைகள் படிக்கும் அரசு பள்ளிகளில் பணம் வசூலிக்க கூடாது என விதி இருந்தும் அதனை கண்டுகொள்ளாமல் தலைமை ஆசிரியர் பணம் செலுத்தினால் மட்டுமே அட்மிஷன் என கூறுவது திருப்பூர் மக்களிடையே கடும் அதிர்ச்சியையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.